முதல்ல தாலியை கொடுங்க, அப்புறமா தனியா உட்கார்ந்து மந்திரத்தை சொல்லுங்க.
சும்மா இருங்க, இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரல. அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம்.
என்ன நீ? நான் என்ன புதுசா காலையா தாலி கட்ட போறேன்? கழுத்துல தானே கட்ட போறேன். வந்து பாத்துக்கிட்டோம், நீங்க கொடுங்க.
3 முடிச்சு தானே போட போறீங்க, அதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்க எல்லாம் வரட்டும்.
வேற அவங்க எப்ப வந்து நான் எப்ப தாலி கட்டுறது? எப்ப வந்து
கோபாலையரே, உன் வேலையை காமிச்சிட்டு இல்ல.
செத்த இருங்கோன்னா இதை வந்துடுறேன்.
யோ கோபாலையரே, அங்க என்ன?
இல்ல, அவ காது குத்துறா, அதுக்கு போய் மந்திரம் சொல்லிட்டு உடனே வந்துடுறேன்.
இங்க அதோட பெரிய குத்தல், கம்முன்னு உட்காரு.
என் ஃப்ரெண்ட் வந்துட்டா, வாங்க வாங்க.
அப்பா, இப்பயாவது வந்தாங்களே. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
வாடி, உனக்காக வெயிட்டிங்.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இவர் எங்க மாமனாரு, எங்க மாமியாரு, இவர் தான் தெரியுமே.
வணக்கம்.
டியரஸ்ட் ஃப்ரெண்டோட கல்யாணம், எல்லாரும் வரணும்னு ஒரே ஆட்டம். சரின்னு டாக்ஸி வச்சுட்டு வந்தோம். 40 ரூபா 50 பைசா.